இந்தியாவில் பல்வேறு தொழிலாளர்களுக்கு தொழிலாளர் தினங்கள் கொண்டாடப்பட்டு வரும் நிலையில் தச்சு தொழிலாளர்களுக்கு என்று தொழிலாளர் தினம் இல்லாததை போக்கும் வகையில் சென்னை அடுத்த அம்பத்தூர் தனியார் மண்டபத்தில் பாலாஜி ஆக்சன் பில்ட் வெல் நிறுவனம் சார்பாக தேசா சலாம் தினம் கொண்டாடப்பட்டது. விழாவில் தச்சு தொழில்கள் பற்றி எடுத்துரைக்கப்பட்ட பின்பு நீங்கள் வாங்கக்கூடிய அனைத்து மரப்பலகைகள் வாங்கும் பொழுது தண்ணீர் உரியாமல் இருக்கக்கூடிய மரப்பலகைகளை வாங்கவும், போலிகளை வாங்கி ஏமாற வேண்டாம் என்றும் குறிப்பு நிறுவனத்தின் பெயர்களும் அதன் உண்மைத்தன்மைகளையும் முதலில் கண்டறிந்து பொருட்களை வாங்க வேண்டும் என்றும் தெரிவித்தனர். இந்த தொழிலாளர் தினத்திற்கு சிறப்பு அழைப்பாளர்கள் அனைத்து தச்சு தொழிலாளர்கள்தான் என்றும் விழா நடத்திய நிறுவனம் தெரிவித்து, இந்த தச்சு தொழிலாளர் தின விழாவில் நூற்றி ஐம்பதுக்கும் மேற்பட்ட தச்சு தொழிலாளர்கள் கலந்து கொண்டு சிறப்பித்தனர்.
டாக்டர்ஸ் டே அந்த மாதிரி நிறைய வந்திருக்கு. கார்பெண்டர்ஸ் டேன்னு இவங்க புதுமையாக தொடங்கியிருக்காங்க. அது ரொம்ப வாழ்த்துக்கள், ரொம்ப சந்தோஷம் எங்களுக்கு. இந்த சலாம் டே வந்து ஒரு புதுமையாக இருக்குது. இது வந்து வருஷம் வருஷம் இது நடக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க சார். இது சும்மா வந்து உட்காந்துட்டு ஏதோ பேசிட்டு போகிற மாதிரி இல்லாமல் வேற ஏதாவது ஒரு நிகழ்ச்சியை ஏற்பாடு பண்ணி கொடுத்தா நல்லாயிருக்கும். இப்போ.
அனைவருக்கும் மாலை வணக்கம். இது நம்மளுடைய முதல் product H D H M R high density high moisture resistance board.
सी जगह को आप इतना आलीशान बनाते आप ही हो।